ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சுட சுட சாதம். இது வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் நான் வச்சிட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புதினா யூஸ் பண்ணி பருப்பு செஞ்சுருக்கேன். ஸோ பைத்தம்பருப்பு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு முக்கால் ஆலாக்கு பைத்தம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பைத்தம்பருப்பு மட்டும் நான் குக்கரில் போட்டு நான் ஒரு நாலு டு அஞ்சு விசில் நான் வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா வந்து அந்த தனித்தனியாக வந்து பிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு ஒன்றரை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கடாய் ஆன் பண்ணிவிட்டு நான் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஸோ கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பில்லை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வரமிளகா வந்து ஒரு நாலு போட்டு நான் தாளிச்சுக்கிட்டேன். ஸோ அது தாளிச்சதுக்கப்புறம் பூண்டு கூட சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டும் பத்து பல்லு பூண்டு வந்து நான் நசுக்கி நான் போட்டிருந்தேன். ஸோ இதெல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ வெங்காயம் ஒரு ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறம் புதினா நம்ம வந்து தனித்தனியாக பிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம போட்டுக்கலாம். அது போட்டு நல்லா எல்லாம் சேர்த்து வதக்கிடுங்க. ஸோ புதினா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஸோ நம்ம தேவைக்கேற்ப உப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா போட்டு கலரி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு நீங்கள் குக்கரில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து கலரி விட்டுடுங்க. ஸோ தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ நல்லா கொதி வர விடுங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கொதி வர விடுங்க. ஸோ ஒருவேளை டேஸ்ட்டு கம்மியாக இருந்து உப்பு அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா கலரி விட்டுட்டு கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த புதினா பருப்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ சுட சுட சாதத்துக்கு இந்த புதினா பருப்பு கலந்து சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ தண்ணி கொஞ்சம் நிறைய தான் ஊற்றிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ திக்காயிடுச்சு. ஸோ எனக்கு பொறுத்த வரையும் டேஸ்ட் நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். ஸோ சாப்பிட்டுட்டு நான் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கலந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. ஸோ வெரி ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சு பார்த்தேன். இது எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தான் நான் செஞ்சு பார்த்தேன். ஸோ நல்லா தான் அமைஞ்சிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ எப்பயுமே புதினால வந்து புதினா சாதம் தான் நம்ம செஞ்சு பழக்கம். இந்த மாதிரி புதினா பருப்பு கூட செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இதில் நான் என்ன சொல்ல மறந்துட்டேன்னா, கடைசியாக கொதி வரும் பார்த்தீங்களா, அந்த நேரம் பார்த்து இதில் லெமன் ஜூஸ் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ லெமன் ஜூஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர விட்டு நான் இறக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி செய்கிறப்ப இது நல்லாவே டேஸ்ட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ஸோ ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். தக்காளி நான் சேர்க்காமே தான் நான் செஞ்சுருக்கேன், நல்லா தான் இருக்குது. புளி கரைச்சலெல்லாம் நீங்கள் போட தேவையில்லை. அதனால தான் லெமன் ஜூஸ் வந்து கடைசியாக நான் ஆட் பண்ணேன். இந்த புதினா பப்பு தெலுங்கில் சொல்லலாம். ஸோ புதினா பருப்புன்னு நம்ம தமிழில் சொல்லிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மணமாக, நல்ல சுவையாக, நல்லா டேஸ்ட்டாக வந்து இருந்தது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸோ மிளகாத்தூள் சேர்க்குறப்ப சாம்பார் தூள் நீங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதையுமே நீங்கள் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இன்னும் கூட டேஸ்ட் நல்லா இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெடியாக வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த சாம்பார் தூள் தான் நான் எல்லாத்துக்குமே நான் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் டேஸ்ட் இன்னும் கூட நல்லா இருக்குது. அந்த சாம்பார் தூள்லாம் இனிமேல் நான் எப்படி செய்ய போகிறேன்னு தெரியல. மேபி அம்மா ஏதாவது செஞ்சப்ப, இல்லைனா எங்கள் பெரியம்மா எப்பயாவது வந்து செஞ்சப்ப நான் வீடியோ ஏதாவது நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதை ரெஃபர் பண்ணி நான் செஞ்சுக்கலாம். இப்போ அம்மா வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி உயிரோட இல்லை. பட் அவங்க செஞ்சு வச்சுருக்க அந்த குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் இந்த ரெடிமேடாக லெமன் ஜூஸ் கூட பிழிஞ்சு வச்சுருக்காங்க ஃப்ரிட்ஜில். இதெல்லாம் அவங்க செத்ததுக்கப்புறம் கூட அவங்க வந்து செஞ்சுட்டு போனது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஸோ இனிமேல் இதெல்லாம் செய்யறதுக்கு அம்மா வந்து உயிரோட இல்லைன்னு நினைக்கிறப்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.